Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Tron Ares. இது ஒரு science fiction action thriller movie. ஆக்சுவலா இந்த Tron சீரீஸ்ல இது வரைக்கும் 2 பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ 3வது பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்டா 2010 Tron லெகசி ரிலீஸ் ஆனிச்சு. 15 வருஷம் கழிச்சு இப்போ Tron Ares ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியை ரொம்ப ஈஸியாக ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுறேன். இந்த படத்தோட ஸ்டோரி ஃபியூச்சர்ல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்காம், டிலிஞ்சர் அப்படிங்கிற 2 கம்பெனிஸ் டிஜிட்டல் டெக்னாலஜில டாப்ல இருக்காங்க. இதுல டிலிஞ்சர்ஸ் கம்பெனி டிஜிட்டல் வேர்ல்டுல இருக்க கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் நிஜ உலகத்துக்கு கொண்டு வர ட்ரை பண்றாங்க. அதுல ஒரு வகையில சக்சஸும் ஆகுறாங்க. ஆனா அதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. அது என்னன்னா, டிஜிட்டல்லேருந்து நிஜ உலகத்துக்கு வர கேரக்டர்ஸ் 29 மினிட்ஸ்க்கு மேல இருக்காது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சு போயிடும். ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத தேடுறப்ப பர்மனன்ஸ் கோட் அப்படிங்கிறது தான் அந்த டிஜிட்டல் கேரக்டர்ஸ்க்கு நிஜ உலகத்துல உயிர் கொடுக்கும் பர்மனண்டா அப்படிங்கிறது டிலிங்கர்ஸ் சிஇஓக்கு தெரிய வருது. ஆனா இந்த பர்மனன்ஸ் கோடை தேடி கண்டுபிடிச்சது என்காமோட சிஇஓ. ஸோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு டிலிஞ்சரோட கம்பெனியோட சிஇஓ டிஜிட்டல் வேர்ல்டுலேயே தன்னோட பெஸ்ட் சோல்ஜரா இருக்க ஹீரோவான ஹாரிஸை நிஜ உலகத்துக்கு கொண்டு வந்து, உனக்கு 29 மினிட்ஸ் டைம் இருக்கு, நீ எப்படியாவது என்காம் சிஇஓட்டேருந்து அந்த பர்மனன்ஸ் கோடை எடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Tron Ares. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள். அதுவும் குறிப்பா விஎஃப்எக்ஸ் அந்த அளவு பண்ணியிருந்தாங்க. செம்மையா எக்ஸலண்டா இருந்துச்சு. ஒரு ஒரு சீனையும் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்டகாசமா இருந்துச்சு. விஷுவல் எஃபெக்ட்ஸை பார்க்குறப்ப எப்படா இப்படிலாம் பண்றாங்க ஹாலிவுட்ல அப்படிங்கிற லெவலுக்கு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் அதே லெவலுக்கு சவுண்ட் எஃபெக்ட், ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு, ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்குன்னு டெக்னிக்கல் விஷயங்களை இந்த படத்துக்கு பெஸ்டா பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாம் பெஸ்டா இருக்கிறதுனால இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்சஸ் ஒன்று ஒன்றும் அட்டகாசமா இருக்கு. தேட்டர்ல பாக்குறப்போ அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் அந்த அளவு இந்த படத்துக்கு பக்கபலமா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை எல்லாரும் நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல சுவாரஸ்யமா இருந்த விஷயங்கள்னு சொல்லணும்னா, இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள்னால இந்த படத்தில் வர ஆக்ஷன் சீக்வன்சஸ் அப்புறம் அந்த டெக்னிக்கலாக அந்த வேர்ல்டு அவங்க காட்டுற இடங்கள் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. பட் அதை தாண்டி பிரச்சனைகள்னு சொன்னா இந்த படத்தோட ஸ்டோரி வந்து நம்ம பார்த்து பழகுன பழைய ஸ்டோரி, புதுசாக எதுவும் இல்லை. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸை தாண்டி எதுவும் புதுசாக இருக்கிற மாரி இல்லை. வில்லன் கேரக்டர் பெருசாக ஸ்ட்ராங்காக வடிவமைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஹீரோ கேரக்டரும் அந்தளவு ஸ்ட்ராங்காக இல்லை. எல்லா கேரக்டர்ஸும் கொஞ்சம் மேம்போக்கா ரைட் பண்ணி கொண்டு வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கேரக்டர்ஸ் எல்லாம் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல எமோஷ்னலாக ஒரு சீன் கூட ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நார்மலாக நம்ம பார்த்து பழகுற மாரி பழைய ஸ்க்ரீன் பிளே பேட்டர்னில் தான் இருக்கே தவிர புதுசாக சுவாரஸ்யமாக எதுவும் இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட விஷுவல் எஃபெக்ட்ஸ், ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் 3Dல பார்க்குறப்ப அட்டகாசமாக இருந்துச்சு. பட் இந்த படத்தோட ஸ்டோரி அப்புறம் ஸ்க்ரீன் பிளே ஓல்டு பேட்டர்ன்ல இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பெருசாக புதுசாக எதுவும் இருக்கிற மாதிரி இல்லை. உங்களுக்கு story and screen play old பேட்டர்ன்ல இருந்தாலும் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்க சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் 3Dல தமிழ் டப்பிங்கில் ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.